ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி திருக்குரான்ல தேனீக்களை பத்தி எவ்வளோ அதிசயமான தகவல்கள் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? இதை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. தேனீக்களை பத்தி அதிகமான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு Vibis Honey subscribe பண்ணுங்க. நான் doctor Josephine, founder of Vibis Honey. ரெண்டாயிரத்தி ஆறுல வெறும் பத்து பெட்டிகள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் தேனி வளர்ப்பாளரா இன்னைக்கு இருக்கேன். தேனீக்கள்னு ஒரு அத்தியாயமே கொடுத்துருக்காங்க திருக்குரான்ல. தேனீக்கள்னு ஒரு அத்தியாயமே கொடுத்து அதுல பதினாறாவது அதிகாரம் அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல தேனீக்களை பத்தி கடவுள் அதாவது கொடுத்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீ அதாவது தேனீக்களுக்கு முதல்ல வழிகாட்டுதல் பண்றாங்க. அதாவது இவ்வளவு பெரிய அதிசயம் எப்படி இருக்கும்? ஏன்னா ஆறு அறிவுள்ள மனிதர்கள் நம்ம ஒரு வெளியூர் போயிட்டு வீடு திரும்புறதுக்கு ஆறு அறிவை இறைவன் படைச்சிருக்காங்க. ஆனா ஒரு அறிவுள்ள ஜீவன் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போய் அதனுடைய வீட்டுக்கு தனியா திரும்பி வருது, கரெக்டா திரும்பி வருதுன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய அதிசயமான ஒரு அறிவை இறைவன் கொடுத்திருக்காருன்னு பாருங்க. அப்ப தேனீக்கள் வந்து நீ உன்னுடைய அதாவது கூடுகளை அமைக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ம மலைகளிலும் மரக்கிளைகளிலும் மனிதர்கள் கட்டும் கட்டிடங்களிலும் உன்னுடைய கூட்டை நீ அமைச்சுக்க அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அது போக தேனீக்கள் வந்து தேனீக்களை பார்த்து கடவுள் என்ன கட்டளையிடுறாருன்னா, ஆஹ் பழங்க அதாவது பழங்களிலும் கனிகளிலும் மலர்களிலும் நீ உனக்கான உணவை நீயே தயாரிச்சுக்க, ஏன்னா நீயே எடுத்துக்க. தேனீக்கள் தானா அவங்களுக்குரிய உணவை எடுக்கிறதோட இல்லாம நம்மளுக்கும் சேர்த்து அந்த உணவை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப நீயே உன்னுடைய உணவை தயாரித்துக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த Quran ல அந்த வசனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து கொடுத்திருக்காங்க. அது போக தேனியோட அதாவது இப்பதான் வந்து நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி ஆஹ் தே அதாவது பூவுல மரங்கள்ல உள்ள பூக்கள்ல பூக்கிற பூவுல இருந்து தேன் கிடைக்கிறது இல்ல, தேனியோட வயிற்றுல போய் தான் அது தேனா மாறுதுன்ற தகவலை இந்த நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குரான்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த தேனியோட அதாவது உன்னுடைய வயிற்றில் பலவிதமான வண்ணம் கொண்ட சுரப்பிகள் அதாவது சு சுரக்கக்கூடிய பானங்கள்ல இருந்து உருவாகிற பொருள் நோய் நிவாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதாவது இது வந்து வயிற்றுல போய் தான் தேனா மாறுதுன்ற தகவல், அதாவது இன்வெர்டேஸ்ன்ற நொதி பொருள்ல நொதிச்சு அது தேனா மாறி திருப்பி வாய் வழியா அந்த தேனீக்கள் வந்து அந்த கூட்டுக்குள்ள திருப்பி கொண்டு வந்து. ஏன்னா தேனீக்களுக்கு ரெண்டு வயிறு உண்டு. நிறைய பேர் நினைப்போம் அது உள்ள ஜீரணமான ஜீரணமான ஒரு உணவு கிடையாது. இது உமிழ்நீர் பட்டு உள்ளுக்குள்ள போயிட்டு ஹனி டேங்க்னு ஒரு வயிறு மேல இருக்கும். தேனீக்களுக்கு ரெண்டு வயிறு இருக்கு. மேல உள்ள வயிறு ஹனி டேங்க்கு, கீழே உள்ள வயிறு ஜீரண வயிறு. அதுக்கு பசிக்கிறப்ப கீழே உள்ள வயிற்றுல கொஞ்சம் போல அதனுடைய அந்த கொண்டுட்டு வர்ற தேனை கொஞ்சம் போல எடுத்துக்கிடுவாங்க. மேல உள்ள ஹனி டேங்க்ல ஸ்டோர் பண்ணி கொண்டுட்டு வர்றப்பதான் பலவிதமான கெமிக்கல் ரியாக்ஷன்ல அது தேனா மாறுதே தவிர பூவுல இருந்து எடுக்கிறப்ப அது தேன் கிடையாது. இதை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த தேனியோட வயிற்றுல சுரக்கக்கூடிய அந்த பல பல வண்ணம் கொண்ட அந்த நிறங்களுடைய பானம் தான் இது வந்து நோய் நிவாரணமா அமையுதுன்னு சொல்லி அப்பவே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இது பெரிய அதிசயம் இல்லையா? ஏன்னா இப்பதான் விஞ்ஞானிகள் அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தகவல் வந்து அதுக்கப்புறம் அந்த தேனை வந்து மருந்து பொருளா, மருத்துவ பொருளா வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஷிஃபான்ற அரபு மொழி வார்த்தையில குணப்படுத்துதல் அப்படின்னு, அதாவது நோய் நிவாரணம் அப்படின்னு சொல்லி இதுல கொடுத்திருக்காங்க. இந்த தேன் வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருந்து பொருளா இறைவன் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. முகமது நபி அவர்கள் வந்து வயிற்றுப்போக்குல வந்து அவதிப்பட்டப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா தேனை குடிக்கலாம், இந்த வயிற்றுப்போக்குக்கு தேனை குடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா அதுல கொடுத்திருக்காங்க. இதை வந்து கடவுளால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருந்து பொருளா, உணவு பொருள் மாத்திரம் இல்ல, இதை ஒரு மருந்து பொருளாவும் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருந்து பொருளாவும் இதை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இது திருக்குரான்ல இந்த வசனங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அரபு மொழியில உள்ள ஒரு கட்டளை சொல், அதாவது ஆஹ் பெண் பால் அப்படின்ற ஒரு, அதாவது பெண் பெண்களை பத்திய ஒரு தகவல்கள் வந்து மறைமுகமா கொடுத்திருக்காங்க. அதாவது எல்லா வேலைகளும் கூட்டுக்குள்ள வந்து தேனீக்கள் வந்து பாத்தீங்கன்னா தேன் சேகரிக்கிறதுல இருந்து அந்த கூட்டுக்குள்ள வந்து முட்டை, லார்வா, பியூப்பா, இந்த குழந்தைங்களை எல்லாம் பராமரிக்கிறது வரை யார் செய்யறாங்கன்னா பெண் பால். இதை வந்து அந்த கட்டளையில வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சொல்லியிருக்காங்க திருக்குரான்ல. பெண் தேனீக்கள் தான் இந்த வேலைகள் எல்லாம் செய்யறது, பெண் தேனீக்கள் தான் அப்பவே சொல்லிட்டாங்க. இப்பதான் ஆராய்ச்சி பண்ணி பெண் தேனீக்கள் இந்த வேலை செய்யறாங்க, வேலைக்காரர்கள் ஆண் தேனீக்கள் இந்த வேலை செய்யறாங்கன்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து இந்த நூறு ஆண்டுகளுக்குள்ளதான் பெரிய அளவுல ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே வேலைக்கார தேனீக்கள் தான் இந்த வேலைகள் எல்லாம் செய்யறாங்க, அந்த பெண் தேனீக்கள் தான் இந்த எல்லா வேலைகளும் செய்யறாங்கன்ற தகவலை அப்பவே வந்து பாத்தீங்கன்னா திருக்குரான்ல வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆஹ் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாவது வசனத்துல வந்து ஆஹ் அதாவது மொத்தம் நான்கு ஆறுகளை பத்தி கடவுள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து சுத்தமான நீர், நீரோ அதாவது நீரால் ஆன ஆறு, சுத்தமான நீர் ஆறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வந்து ஆஹ் பால் ஆறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து மது ஆறு, நாலாவது தேன் ஆறு. தேன் ஆறுன்ற இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் நாற்பத்தஞ்சாவது அத்தியாயத்துல இதை வந்து தே தேன் வந்து ஆறு மாதிரி போன, அதாவது இன்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு உணவு, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இன்பமான வாழ்க்கைக்கு இந்த தேன் ஆறை பத்தி Quran ல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த தேனாறு சொர்க்கத்துல, அதாவது பூமியில மட்டும் இல்ல சொர்க்கத்திலையும் இந்த வந்து தேனாறு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதா வந்து Quran திருக்குரான்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. சொர்க்கத்தில் உள்ள தூய்மையான உயர்ந்த இன்பங்கள்ல ஒன்னா இந்த தேன் ஆறை வந்து பாத்தீங்கன்னா விவரிச்சிருக்காங்க. இது சொர்க்கத்திலையும் இது இருக்குது அப்படின்ற தகவலை அஹ் திருக்குரான்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். திருக்குரான்ல ஆஹ் அந்த தேனை வந்து ஆஹ் ஹலால் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஹலால் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள்ல ஒன்னா இந்த தேனையும். இதை வந்து பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்ல, நோய் நிவாரணமா இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நோய் நிவாரணம்னா ஆஹ் மிகப்பெரிய எல்லா நோய்களுக்கும், அதாவது ஆஹ் கருஞ்சீரகம், மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்கும் கருஞ்சீரகம் கொடுத்திருக்காங்க. அது அது கூட இந்த தேன், தேன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மருத்துவம், அதாவது குணம் ஆஹ் குணப்படுத்தும் ஒரு ஒரு மருந்து பொருளா, இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவ பொருளா இந்த தேனை வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் இது போக ஆஹ் நிறைய வந்து பாத்தீங்கன்னா காயங்களை ஆத்துறதுக்கு ஆஹ் கடவுளுடைய நேரடி படைப்பு பொருட்கள்ல மூணு பொருட்கள் மட்டும்தான் அவருடைய நேரடி படைப்பு பொருள். அந்த படைப்பு பொருள்ல இந்த தேனும் ஒன்னா இருக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா ஆஹ் மற்ற பொருட்கள் எல்லாம் ஆஹ் இது பண்ணிட்டு இந்த மூணு பொருட்கள்ல இந்த தேனும் வந்து ஒன்னா இருக்கிறது உண்மையிலுமே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நான் இதை சொல்வேன், இது மிகப்பெரிய வரம். இந்த வரம் கிடைக்கிறது எல்லாருக்குமே கிடைக்காது. அதுவும் வந்து ஒரு ஆயிர ஆயிரக்கணக்கான ஜீவன்களை வாழ வைக்கிறது மிகப்பெரிய வரம். அந்த வரம் எல்லாருமே எடுத்துக்கணும். அதனாலதான் வீட்டுக்கு ஒரு தேனி பெட்டி, குடும்பத்திற்கு ஆயில் கெட்டின்ற ஒரு ஸ்லோகத்தை கொண்டு போயிட்டு இருக்கேன். எல்லார் வீடுகள்லையும் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் உயிர்களை நம்ம வள வளர்க்குறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய புண்ணியமா வந்து அமையும். அந்த தேனீக்கள் சேர்த்து வைக்கிற உணவை சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். ஏன்னா கடவுள் வழிகாட்டுதல் பிரகாரம் அந்த பானம் எல்லா நோய்களுக்கும் நிவாரணமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா நோய்களுக்கும் இந்த தேனுன்ற ஒரு ஒரு சின்ன பொருள்ல அவ்வளோ பெரிய ம மகத்துவம் மருத்துவம் இருக்குது. அதனால இந்த தேனை வந்து அன்றாடம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டோம்னா எந்த நோயும் இல்லாம நம்ம ஆரோக்கியமா வாழலாம். இப்ப விஞ்ஞானிகள் நூறு ஆண்டுகளுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண இந்த விஷயத்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குரான்ல போட்டிருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான், ஆச்சரியமான விஷயம்தான். அப்ப எந்த விஞ்ஞானமும் இல்லை, ஆனா கடவுளுடைய ஒரு அதிசயத்துல இந்த தகவல் எல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேனுக்கும் தேனிக்கும் விபிஸ் ஹனியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.